முதல்ல இத்தனை குழப்பத்திற்கு என்ன காரணம்? நம்முடைய ஓய்வு பெற்ற உதவி ஆணையாளர் ஐயா நீங்கள் சொல்லுங்கள். ராஜாராம் சார், நான் சொல்லிட்டேன்ல முதல்ல கேள்வியை தான் இந்த விளக்கத்துக்கு நீங்கள் சொல்லுங்கள் உங்கள் பார்வை.
சமீப காலமாக இந்த சட்டத்தை மதிக்கக்கூடிய, சட்டத்தை கண்டு பயப்படக்கூடிய, நீதிமன்றத்தை கண்டு பயப்படக்கூடிய, காவல்துறையை கண்டு தவறு செய்யறதுக்கு பயப்படக்கூடிய அந்த மனப்பான்மை குறைஞ்சிக்கிட்டு இருக்கு.
சரி
அதனால் தைரியமாக துணிஞ்சு செய்கிறாங்க.
சரி,
சட்டத்திலேருந்து தப்பிச்சு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உருவாயிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நிச்சயமாக பார்க்கணும். இப்போ நீங்கள் சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து சமீப காலத்தில் நடந்தது, அதில் மறுக்க முடியாத விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, இன்னைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு, வர்ற வழியில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமாம், நடந்துகிட்டு இருக்கு. ஆக இந்த சம்பவங்கள் வந்து இதை மாதிரி அதிகரிக்க காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம நிச்சயமாக ஆராயணும். காவல்துறை அதே ஸ்ட்ரென்த்து தான் இருக்காங்க, அதே காவலர் தான் இருக்காங்க, அதிகாரிகள் மட்டும் மாற்றிக்கிட்டு இருக்காங்க அடிக்கடி. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மாதிரி குற்றங்கள் அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் இப்போ அதிகமாக இருக்கு. சட்டத்தை வந்து அவங்களுக்கு அதை பற்றி பயமே இல்லை, கோர்ட்டு நமக்கு தண்டனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே இல்லை. இதுக்கு பல காரணங்கள் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். காவல்துறையில் இப்போ நீங்கள் சொன்னீங்க, அதாவது அந்த செயின் பொறுப்பு சம்பவங்கள்
ஆமாம், எட்டு பவுன் செயின் இல்லை, சரி, ஆமாம், எட்டு இடங்கள்ல, சாரி எட்டு இடங்கள்ல ஒரு பெண்ணு எட்டு பவுன் செயின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஒரே நாளில் எட்டு இடத்துல நடந்தது, எட்டு இடங்கள் நடந்திருந்தது.
அதில் அஞ்சு பவுன் அடிச்சுட்டு போயிட்டாங்க, மூணு பவுன் மட்டும் தப்பிருக்கு.
ஆமாம், அவங்க கையை பிடிச்சிக்கிட்டனால, செயினை பிடிச்சிக்கிட்டனால அது தப்பிச்சுது.
ஆமாம் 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 ஆமாம்,
இதில் வந்து நான் எப்படி பார்க்குறேன் இந்த ஒரு சம்பவத்தை மட்டும், அந்த வட இந்தியாவிலேருந்து நான் சர்வீஸில் இருக்கையில் ஒரு டீம் வருவாங்க, ஃப்ளைட்டில் வருவாங்க.
வர்றவங்க
ஃப்ளைட்டில் வந்து டெல்லியிலேருந்து வருவாங்க, பாம்பேலேருந்து வருவாங்க. வந்து சென்னையில் இறங்கி இங்கே லாட்ஜில் ரூம் போட்டு பழைய பைக்கு ஒன்றை போய் வாங்குவாங்க. வாங்கி ஒரு நாள் முழுக்கும் அப்படியே சர்வே பண்ணுவாங்க.
விலை கொடுத்து
சிட்டியில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த இடத்துல வந்து நமக்கு வந்து போது போலீஸ் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, போலீஸ் இல்லாமல் இருக்காங்க, எந்த இடங்களில் வந்து பெண்கள் வந்து தனியாக போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நோட் பண்ணி அந்த டைம்லாம் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்த நாளில் ஒரே சமயத்தில் கட கட கடன்னு வரிசையாக அந்த அஃபென்ஸை முடிச்சுட்டு அந்த பைக்கை கொண்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல போட்டுட்டு ஃப்ளைட் ஏறி போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு டீம் வந்து பெரிய மேலில் தங்கியிருந்து பண்ணாங்க. அவங்கள போய் அங்கே பாம்பேயில் போய் பிடிச்சிட்டு வந்தோம், நம்ம டெல்லியில் போய் பிடிச்சிட்டு வந்தோம்.
பிடிச்சாச்சு.
இப்போ சமீப காலமாக அந்த மாதிரி ஒரு சம்பவம் என்ன நடந்ததுன்னா, ஒரு ஆறு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். மகாராஷ்டிராவிலேருந்து ஒரு காரில் ரெண்டு பேர் வராங்க. வந்து அந்த காரை கொண்டு வந்து புழல் பக்கமாக ஒரு இடத்துல ஓரமாக நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு அந்த இடத்துல ஒரு பைக் திருடுறாங்க. அந்த பைக்கை திருடிட்டு இந்த ரெண்டு பேர் தான், ரெண்டு பேர் அப்படியே மூவ் பண்ணி போய் ஃபஸ்ட்டு மாதாவரத்தில் ஒரு செயின் பறிக்கிறாங்க. காலையில் ஒரு பத்து மணிக்கு, ஒரு பத்தே கால் மணிக்கு மின்ட் ஜங்ஷனில் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஒரு பத்தரை மணிக்கு பாரிஸ் கார்னரில் பண்ணுறாங்க. ஒரு பதினோரு மணிக்கு ட்ரிப்ளிகேனில் பண்ணுறாங்க.
அடாடா,
அப்புறம் பதினொன்றரை மணிக்கு நேராக டி நகரில் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் கோயம்பேடு. இப்படி வந்து திருப்பி அந்த வரிசையாக அஃபென்ஸ் ஆகுது.
இது என்னைக்கு நடந்தது?
ஒரு ஆறு மாதம் இருக்கும்.
அதாவது இந்த ஆட்சியில் ஆறு மாதம் அந்த ஆட்சியில் தானே,
ஆமாம், ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி. ஆமாம், அது எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா இருபத்தி நாலு இல்லை, அதுக்கு முன்னாடியே கூட இருக்கும், இருபத்தி மூணு லாஸ்ட்டில் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். சரி, இருபத்தி மூணு இருபத்தி நாலு. ஆ சரி
அப்போது என்ன ஆச்சு, அப்போது வந்து எல்லா கேஸும் ரிப்போர்ட் ஆனோன்னா சம்பவம் நடந்த இடத்துல உள்ள சிசிடிவி கேமராவை பார்க்குறாங்க.
சரி.
பார்க்கையில் ரெண்டு பேர் வர்றது தெரியுது, ரெண்டு பேரும் தொப்பி போட்டிருக்காங்க.
ஓஹோ.
அதுக்கப்புறம் அடுத்ததில் பார்க்கல அந்த வண்டியோட நம்பர் தெரியுது.
ம்
அப்புறம் பார்க்கல கிட்டத்தட்ட ஓரளவு அந்த வண்டி நம்பர் தெரியுது. இதுக்கு இடையில பார்த்தா அந்த வண்டி காணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு போலீஸ் ஸ்டேஷனில்.
சரி. Okay okay.
கொஞ்ச நேரத்தில் அந்த வண்டி எந்த இடத்துல காணாமல் போச்சோ ரோட்டில் ஆப்போசிட் சைடில் நிற்கிது.
அடடா. ஆ
அப்புறம் பார்த்தாச்சுன்னா அந்த காரில் இந்த தொப்பி போட ரெண்டு பேர் வந்து காரில் ஏறி போகிறாங்க. டோல் பிளாசாவில் தெரியுது பாடியநல்லூரில்.
ஆ சரி,
அதில் கிராஸ் பண்ணி போகல அந்த கார் நம்பரை பார்த்துறாங்க. அது மகாராஷ்டிரா registration number.
பார்த்துட்றாங்க. Clear.
உடனே அடுத்த டோல் பிளாசாக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அதை கிராஸ் பண்ணிடுறாங்க, ஆந்திராவுக்கு போயிடுறாங்க. ஆந்திரா பீரியடுக்கு அங்கே உள்ளே போனதுக்கப்புறம் இங்கேருந்து சொல்லி அந்த எஸ்பி அவங்க ஸ்ட்ரென்த்தோட வச்சு பிடிச்சிடுறாங்க. பிடிச்சி பார்த்தா ஈரானிய கொள்ளையர்கள் அவங்க. ஈரான் நாட்டிலேருந்து வந்த கிட்டத்தட்ட அதாவது அகதிகள் மாதிரி மகாராஷ்டிரா மாநிலத்தில் பாம்பே பக்கத்தில் ஒரு ஐநூறு குடும்பங்கள் இருக்குது.
அடடாடா.
அவங்க வந்து தமிழ் எல்லா மொழியும் பேசுவாங்க. ஆட்கள் உயரமாக சிகப்பாக இருப்பாங்க, போலீஸ் மாதிரி இருப்பாங்க.
ஈரானில் உள்ள ஆட்கள்
ஆமாம், அவங்க வந்து இந்த முதல்ல என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, பொட்டலம் முடிச்சு கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து மூணு பேர் நிற்பாங்க சவாரி போட்டு. யார் வயசான லேடிஸ் வரக்கூடியவங்ககிட்ட அங்கே கலாட்டா நடக்குது, இவர் சப் இன்ஸ்பெக்டர், இவர் ஏடு, இவர் போலீஸ்ன்னு சொல்லி அந்த நகையெல்லாம் கொடுங்க, மடிச்சு கொடுக்குறோன்னு மடிச்சு கல் வச்சு மடிச்சு கொடுத்துருவாங்க. அப்புறம் வீட்டில் போய் பாருங்கன்னு பார்த்தா அது வந்து நகை இருக்காது, கல் தான் இருக்கும். அந்த மாதிரி ஏமாத்திட்டு இருந்தாங்க.
இந்த மாதிரி
அந்த டீம் ரொம்ப ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதே டீம் வந்து செயின் ஸ்நாச்சிங்கில் அப்புறம் அவங்களுக்கு பிடிச்சி விசாரித்து பார்த்தா அந்த மொத்த நகையும் கிடைச்சிருச்சு. அவங்களுக்கு ஒரே ஒரு கோடு என்னன்னா அந்த கடை தொப்பி போட்டிருந்தது. இப்போ நடந்திருக்க கேஸில் அதே மாதிரி தான் அந்த மொத்த இடத்துலையுமே ரெண்டு பேருமே தொப்பி போட்டிருக்காங்க பைக்கில்.
அடே ஒரு அந்த கும்பராக இருக்கலாம்.
அவங்க வந்து உள்ளே போயிட்டு வெளியே வந்திருக்கலாம்.
சரி,
அதனால அந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வரவங்களும் இருக்கிறாங்க. இங்கேருந்து பண்ணக்கூடியவங்க ஓரளவு இப்போ அடங்கியிருக்காங்க, அந்த அளவுக்கு இல்லை இப்போ. ஆனால் இது ஒரே சமயத்தில் நடக்கிறது ஒரு அலாமிங், பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை. ரெண்டாவது கொலைகள் சொன்னீங்க. அந்த கொலைகள் அது வந்து பொங்கலை ஒட்டி பாருங்க, காசிமேடில் கணவன் மனைவி ரெண்டு பேரை வெட்டி கொண்டுட்டாங்க.
இப்போ ரெண்டு பேர்
ஆமாம், ஆவடியில் ரெண்டு பேர். ஆமாம், இப்போ இது மாதிரி விஷயங்கள்ல வந்து காவல்துறை வந்து
சார் ஒரே நாளில் ஆறு கொலைகள் எட்டு கொலைகள் நடக்கு.
கரெக்ட்.
இப்போ அதே மாதிரி கிருஷ்ணகிரி பக்கத்தில், ஆமாம் ஆமாம், ஒரே நாளில்
ஒரு ஒரு நாளைக்கு ஒன்றுன்றது போக ஒரே நாளைக்கு
ஆமாம்,
கிருஷ் கிருஷ்ணகிரி. இதெல்லாம் வந்து ரொம்ப அச்சத்தை ஏற்படுத்து தமிழ்நாட்டில்.
அது அதுதான். அதாவது தவறு செய்கிறவங்களுக்கு காவல்துறை மேலேயும் சட்டத்தின் மேலேயும் ஒரு பயம் இல்லாத சூழ்நிலை. என்னாலும் நம்ம செஞ்சிடலாம், நம்ம காப்பாற்றிடலாம், வெளியே வந்துடலாம் ஆ அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு தைரியம் வந்திருக்கு.
என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. மனோநிலை வலிமை.
அந்த மனோநிலை வந்து நிச்சயமாக தடுக்கப்படும்.
இல்லை. சார் பேசும்போது அவர் வந்து ஆட்சியாளர்களுக்கு பங்கு இல்லாத மாதிரி காவல்துறைக்கும் பங்கு இல்லாத மாதிரி கோர்ட்டு திசை திருப்புறாரு.
கோர்ட்டில் வந்து கேஸ் எப்படி நீங்கள் எஃப்ஐஆரை வச்சு தான் தீர்ப்பு வழங்கப்படும். எஃப்ஐஆர் நீங்கள் காவலர் காவல் அதிகாரிகள் சரியாக பண்ணலை, இன்வெஸ்டிகேஷன் பண்ணலைன்னா அந்த கேஸ் வந்து தள்ளுபடி தான் ஆகும். அதனால் கோர்ட்டினுடைய சட்டம் கரெக்டாக கிடுக்குப்பிடியில் தான் இருக்குது.
சரி,
ஆனால் காவலர்கள் அதிகபட்சமாக அவங்களுடைய எஃப்ஐஆர் போடுற அந்த தன்மையே பெருசாக்கணும்.
இல்லை இப்போ ராஜாராம் சார் வந்து ரொம்ப ஒரு காவல்துறை ஓய்வு பெற்ற உதவியாளர்.
அது மட்டும் இல்லாமல் அவர் தாளான் சதை ஆடுதே, ஓய்வு பெற்று இருந்தாலும் அந்த காவலர்களுக்கு சப்போர்ட் பண்றாரு, சதை ஆடுதே.
இல்லை சதையாடாது, அவ சதையாடுது என்று இல்லை.
அதாவது இப்போ செயின் ஸ்நாச்சிங் பண்ணிட்டாங்க,
சரி,
ஆமா,
ராமசாமி கந்தசாமி பண்ணிட்டாங்கன்னா எஃப்ஐஆர் கொடுப்பாங்க.
ஆ
சார் சொல்றாரு எஃப்ஐஆர்ல கரெக்டா இல்லைன்னு. அதுல அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க.
இல்ல எஃப்ஐஆர் இல்ல சார், நான் ஒரு இதை சொல்றேன், எஃப்ஐஆர்ல வந்து அசால்ட்டா பாதிக்கப்பட்ட லெவல்ல இருந்து நான் சொல்றேன்.
என்ன பாதிக்கப்பட்டாங்களோ? இல்ல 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 நீங்க நீங்க உங்க சைடு இல்ல இல்ல உங்க இதுல நீங்க சொல்லுங்க. இப்ப நான் இல்ல இல்ல பாதிக்கப்பட்டவங்க அவங்களுக்கு என்ன தெரியும்? ஒருத்தர் வெட்டி நான் நான் போயிட்டே இருக்கிறேன், ரெண்டு பேர் போயில இங்க ஒருத்தர் வெட்டினா சார், அவன் என்ன எனக்கு வெட்டி விழுந்தது சார், அவன் யாருன்னு தெரியல சார், முதல்ல அப்படிதான் சொல்லுவான். அதுக்கப்புறம் போலீஸ் அதுல வந்து அவங்க வாங்க ரிப்போர்ட்டை வாங்கி அதுக்கப்புறம் விசாரிச்சு அதுக்கப்புறம் யார் அக்யூஸ்ட்னு பார்த்து அதுக்குள்ள எவிடன்ஸ் கலெக்ட் பண்ணி அவங்களை அரெஸ்ட் பண்ணி சார்ஜ் ஷீட் போடுவாங்க.
ஆமா, எஃப்ஐஆர் நம்ம எஃப்ஐஆர் பேஸ் பண்ணி தான்.
அது எஃப்ஐஆர்லேயே எல்லா விஷயங்களும் வந்துருங்கிறது வந்து நேரடி கேஸ்ல வரும்.
ஆமா,
இந்த மாதிரி கேஸ்ல நம்ம யாருன்னு தெரியாது. அந்த சமயத்தில்
சரி,
கோர்ட்டு வந்து செய்யறதுக்கு ஒண்ணுமே இல்லை சார்.
ஸ்நாச்சிங் பண்ணிட்டு போறோம், யாருன்னு தெரியாது. யாரோ ரெண்டு நபர் பைக்ல வந்தாங்க, தொப்பி போட்டிருந்தாங்க, செயினை அத்துட்டு போயிட்டாங்க
எஃப்ஐஆர் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா தண்டனை கண்டிப்பா கிடைக்கும்.
அவ்வளோதான்.
அப்படின்னு சொல்லுவாங்க.
சரி,
அதுக்கான காவல்துறை வந்து காப்பாத்துங்கிற நோக்கத்துல பேசல.
இப்போ நீங்கள் ரைட், இல்லை காவல்துறைக்கு இல்லை, நடந்த நிகழ்வுகளை நீங்கள் சொல்லிட்டீங்க. ஒரு காவல்துறையினுடைய உதவி ஓய்வு பெற்ற ஆணையாளர், அதோடு சரி.
ஆமா,
இப்போ தற்போது காவல் பெற்ற துறையினுடைய உதவி ஓய்வு பெற்ற ஆணையாளர் இப்போ ராஜாராம் சார், இப்போ தமிழ்நாட்டில் ஒரு ஒரு அப்நார்மல்சி, அதாவது என்ன சொல்கிறது தமிழில் அதை, அதாவது நார்மலான ஒரு சூழல் இல்லை, அசாதாரணம் போயிட்டு இருக்கு.
அசாதாரண சூழ்நிலை.
அதனால தான் இப்போ அரசியல் கட்சி, அவர் ஒரு ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக, ஒரு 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 அமைப்பினுடைய தலைவர், திராவிட ஆய்வாளர், இவர்கள்லாம் சொல்கிறாங்க ஒரு மாற்று சித்தாந்தம் வேண்டும், மாற்று இது வேண்டும். அது ஒரு பக்கம் போகட்டும். இப்போ இந்த அசாதாரண சூழ்நிலைகளை சட்ட ரீதியாக செய்வதற்கு என்ன உங்களுடைய நிறைவு கருத்து?
ஃபஸ்ட்டு திங் வந்து அந்த காவல்துறை மேலேயும் சட்டத்தின் மேலேயும் இவங்களுக்கு அந்த தவறு செய்கிறவங்களுக்கு பயம் இல்லாமல் போனதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நிச்சயமாக ஆராயணும்.
சரி, முதல்ல
அதை ஆராய்ஞ்சு அதை தடுக்கிறதுக்குள்ள முயற்சிகளை பண்ணணும். இதுக்கு வந்து சட்டம் வந்து கடுமையான நடவடிக்கை எடுத்து சட்டம் வந்து கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படுவது இல்லையா? காவல்துறை சரியான முறையில் நடவடிக்கை எடுக்க எடுக்க எடுக்கவில்லையா? இந்த ரவுடிகளையே இவங்களையே கண்காணிக்கவில்லையா? என்ன காரணம்? அதாவது காவல்துறை மேலேயா, கோர்ட்டின் மேலேயா, இல்லை இதில் அரசியல் தலையீடு இருக்கா, இல்லை அரசியலும் இதுக்கு காரணமா, இதுக்கு என்ன பின்னணி அப்படிங்கிறது தெரிஞ்சு அதை தடுக்கிறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது வந்து காவல்துறைக்கு எட்டு கோடி மக்கள் இருக்கக்கூடிய இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் காவல் பணியிடங்கள் தான் இருக்குது.
கண்டிப்பாக
அதுலேயும் பத்தாயிரம் பணியிடங்கள் காலியாக இருக்குது.
காணாது. சரி,
அந்த இடங்கள் நிரப்பப்படணும்.
உடனே.
எழுநூறு பேருக்கு ஒரு காவலர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது.
சரி,
இந்த காவலர்கள்லேயே நிறைய பேர் வேறு அயல் பணிகளில் இருக்காங்க. உதாரணமாக டிஎஸ்பி பட்டாலியன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதிமூணாயிரம் பேர் இருக்காங்க. பதிமூணு பட்டாலியன் இருக்குது. ஒரு பட்டாலியன் வந்து டெல்லியில் இருக்குது.
டெல்லியில் வந்து பீகார் ஜெயிலில் பாதுகாப்பு கொடுத்துட்ருக்கு. நம்ம ஊரில் உள்ள பிரச்சனைகளே நமக்கு பார்க்க முடியல. காவல்துறை ஆரம்பிச்சோட நோக்கம் வந்து குற்றங்கள் நடவாமல் தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிக்கணும், அந்த நோக்கத்தில் தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு விஐபி பந்தோஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய லெவலில் அதுக்கு தான் காவல்துறை பாருங்கள் டெய்லி ரோட்டில் நிற்கிறாங்க. ஆக அவங்களோட ரெகுலர் பணி பீட் போகிறது, குற்றங்களை தடுக்கிறது, இதை அவங்க செய்ய முடியல. ஆக இதுக்கு வந்து இந்த இது மாதிரி பணியில் அயல் பணியில் இருக்கக்கூடியவங்களை இந்த பாதுகாப்பு பணி அப்படிங்கிறத அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள பயன்படுத்தினா அந்த ஸ்டேஷனில் இருக்க காவலர்கள் வந்து அவங்களோட பணிகளை செய்வாங்க.
சரி.
அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.